வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. delhi அப்டேட்டை பேசலாம், கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பேசலாம். அதை விட முக்கியமான செய்தி வந்திருக்கும் போது மிகவும் கொஞ்சம் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்தி. இப்போ delhi அமைச்சர் ஆதிசி அவர்கள் சொன்ன குற்றச்சாட்டு, வாக்குப்பதிவு நடந்துட்டு இருக்கும்போது துணைநிலை ஆளுநர் சக்சேனா ஒரு உத்தரவை போட்டிருக்காரு. போலீஸோடைய மீட்டிங், அவசர மீட்டிங், காவல்துறையினர் மீட்டிங், அதில் எங்கெங்கெல்லாம் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக இருக்குதோ அங்கெல்லாம் பொறுமையாக வாக்குப்பதிவு நடத்த வைங்க. புரியுதா? ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். அதாவது delhi யில் வெயில் அதிகம், காலையிலேயே, அது பெரிய விஷயம், பின்னாடி பேசுவோம். நான் காலையில் என்ன நடந்ததுன்னா, சாந்தி கவுஞ்சி பகுதியில் மட்டும்தான் 18%, இப்போ 22%. வடக்கு delhi லாம் பார்த்தீங்கன்னா காலையிலேயே 25% வந்துருச்சு. அதாவது ஒட்டு மொத்தமாக வந்து தாழ்ந்த அந்த உழைக்கும் மக்கள், இஸ்லாமியர்கள் ஒட்டு மொத்தமாக கொத்து கொத்தாக வந்து ஓட்டு போடுவாங்கல்ல, அதே மாதிரி இப்போ என்னாச்சு, இந்தியா கூட்டணி எங்கெங்கெல்லாம் வலிமையாக இருக்குதோ, குறிப்பாக அந்த ஸ்லம் ஏரியா, இங்கெல்லாம் வந்து ஓட்டுப்பதிவை கொஞ்சம் தாமதப்படுத்துங்கன்னு காலையில் 11:30 மணிக்கு சக்சேனா உத்தரவு போட்டிருக்காரு அப்படின்னு வெளியாகக்கூடிய தகவல். இல்லை, சரியாக சொல்லணும்னா 11:10 ஒரு மீட்டிங் போட்டிருக்காரு அப்படின்னு இப்போ ஆதிசி ஒரு பெரிய குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இது பொத்தாம் பொதுவாக ஒரு குற்றச்சாட்டு வைக்க முடியாது. ஏன்னா ஒரு அமைச்சர் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாருன்னா ஆதாரம் இல்லாமல் இருக்காது. இதற்கு பதில் சொன்னவங்க பிஜேபிக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைங்க அது வந்து வழக்கமான மீட்டிங் தான். ஆனால் இந்த மாதிரி விஷயங்களில் வழக்கமான மீட்டிங் அப்படின்னு இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா ஒரு தேர்தல் நடத்தும் போது தேர்தல் ஆணையம் தான் பண்ணும். துணைநிலை ஆளுநர் திடீர்னு இந்த விஷயத்தில், அதாவது குறிப்பாக சொல்லணும்னா இந்த உத்தரவையெல்லாம் போடுறதுக்கான அதிகாரம் இப்போதைக்கு இல்லை. ஏன் இது நடக்குது, என்ன அப்படி முக்கியமான விஷயம்? ஏன்னா ஏற்கனவே இன்னைக்கு delhi யில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய தகவல் எல்லாமே நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, 7க்கு 7ங்கிறாங்க. ஏன்னா இவங்க எந்த தொகுதியை நம்பிட்டு இருந்தாங்களோ அவங்களுக்கு ஏற்கனவே தெரியும் சுஷ்மா ஸ்வராஜ் பொண்ணெல்லாம் தேராதுன்னு தெரியும், கடைசி நேரத்தில் தெரிஞ்சு போச்சு. சாந்தி கவுன்சில் இவங்க வந்து என்ன நடந்திருக்குன்னா ஒட்டு மொத்தமாக இந்தியா கூட்டணியாளுங்க கொத்து கொத்தா வந்து ஓட்டு போட்டாங்க. இவங்களுக்கு ஓட்டு போடுற பிஜேபிக்கு ஓட்டு போடுறவங்க யார்? அங்கே கேட்டீங்கன்னா சொல்ல, பிஜேபிக்கு ஓட்டு போடுறவங்க யார் சார்? எல்லாம் அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணுறவங்க என்ன பண்ணிட்டாங்க, திடீர்னு வந்து யாரும் ஓட்டே பெருமளவுக்கு பதிவாகலை. ஒட்டுமொத்தம் இவங்க பதிவாகலை, அங்கே பதிவாகலை. காலையிலேருந்து வரக்கூடிய தகவல்கள் இன்னைக்கு பிஜேபிக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடியதாக இல்லை. இப்போ என்ன நடந்துட்டு இருக்குது, பிஜேபி ஏன்னா அதாவது ஒரு கொஞ்சம் இடத்துலையாவது கொஞ்சம் நம்பிக்கை கேட்டு தெரியட்டும். இதில் உடனடியாக பிஜேபி வேட்பாளர் இருவர் அங்கே இருக்கக்கூடிய துணைநிலை ஆளுநர்களை தொடர்பு கொண்டு சில விஷயம் பேசியதாக சொல்லப்படுகிறது. அதனுடைய நீட்சி தான் இந்த மாதிரி ஒரு இப்போ நீங்கள் கொஞ்ச நேரம் கழித்து பாருங்களேன், கெஜ்ரிவால்லாம் அறிக்கை விட ஆரம்பிச்சிருவார். ஏன்னா கெஜ்ரிவால் சொல்லாமல் அவங்க அறிக்கை விட்டுருக்க மாட்டாங்க. சரி, delhi யில் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, இன்றைக்கி நடந்த விஷயங்களை பெரும்பாலும் 7 தொகுதியை பார்க்கும்போது வரக்கூடிய ஆட்களை நீங்கள் பார்த்தாலே, நீங்கள் எந்த தொலைக்காட்சி வேணால் பாருங்களேன். ஏன்னா இன்றைக்கி வந்து எல்லாமே பொய்லாம் சொல்லிட முடியாதுங்க. நீங்கள் வந்து எல்லாமே விஷுவல் வந்துடுது. நீங்கள் அந்த விஷுவலை பாருங்களேன். அதாவது இஸ்லாமிய மக்கள் கூட்டம் கூட்டமாக வருவாங்க. அதே மாதிரி அந்த வாக்குப்பதிவு அதிகம். 17C படிவத்தை மட்டும் இன்றைக்கி அவங்க சாயங்காலம் 6 மணிக்கு அவங்க ஒத்துக்கிட்டு வெளியிட்டாங்கன்னா தேர்தல் ஆணையம் எந்தெந்த இடத்துல ஏழை மக்கள் ஸ்லம் இருக்குதோ அங்கெல்லாம் வாக்குப்பதிவு ஹையாக இருக்கும். எங்கெல்லாம் நடுத்தர மக்கள் இருக்காங்களோ அங்கே ரொம்ப ரொம்ப லோவாக இருக்கும். இதில் உயர்தட்டு மக்கள் இருக்காங்களோ அங்கே கூட ஓட்டு போலாகுது, நடுத்தர மக்கள்கிட்ட ஓட்டு கம்மியாக போலாகுது. இதுதான் ஒரு விஷயம். இதில் என்ன கலக்கம்னா 2019 2014 கூட இந்த நடுத்தர மக்கள் அப்படிங்கிறவங்க எம்எல்ஏ எலெக்ஷனில் கெஜ்ரிவால் ஓட்டு போடுவாங்க, எம்பி எலெக்ஷனில் பிஜேபி ஓட்டு போடுவாங்க. போன தடவை 2019 பார்த்தீங்கன்னா 44%. ஆனால் அதுக்கப்புறம் அந்த delhi அசம்பிளியில் 53% ஆம் ஆத்மி. அப்போ அவங்களுக்கு delhiக்கு கெஜ்ரிவால், delhiக்கு வந்து சென்ட்ரலில் இவர் மோடி, delhiக்கு கெஜ்ரிவால் அப்படி. ஆனால் வரக்கூடிய காலகட்டங்கள் இப்பெல்லாம் பார்க்கும்போது மோடி அவர்களுடைய பேச்சு, கெஜ்ரிவால் அவங்க அப்பா அம்மாவெல்லாம் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு பெரிய அதிருப்தி அலை உருவாகுது. ஏற்கனவே நம்ம பேசின மாதிரி மைக்ரேட் ஆன தொழிலாளர்கள், அதாவது என்ன சொல்கிறதுனா யோகி ஆதித்யநாருக்கு அங்கே போய் பிரச்சாரம் பண்ணுறாரு, பெருசாக வரவேற்பே இல்லை. ஆனால் பிஜேபி, அதாவது ராஷ்டிரிய ஜனதாதள் இருக்கக்கூடிய ரெண்டாம் கட்ட தலைவர் போகிறார், அவருக்கு கூடுது. அந்த பீகாரி எல்லாம் வந்து பார்க்குறாங்க அவரை. அப்போ ஒரே ஒரு விஷயம் நடக்குது, ஒட்டுமொத்த மக்களும் இன்னைக்கு வந்து பிஜேபி எதிராக இருக்காங்க. எல்லாரும் சொல்கிற மாதிரிங்க, எப்படிங்க ஒட்டுமொத்த மக்களும் பிஜேபி எதிர்பார்ப்பாங்க? நிறைய பேர் கேட்குறாங்க, எப்படி பிஜேபி எதிர்பார்க்காங்க, மோடி அப்படிங்கிறது ஒரு பெரிய பிம்பம் அப்படின்னா, மறுபடியும் நம்ம சொல்கிறோம், சித்தாந்த ரீதியாக இருக்கிற ஓட்டு விழுந்துரும். அங்கேயே ஓட்டை விழுந்துருச்சு. மோடி அவர்களை முன்னிலைப்படுத்த RSS தயாரால ஒன்று, கட்கரியிலேருந்து எல்லாம் பேசுகிறதெல்லாம் பார்க்குறோம். மோடி அவர்கள் தேனாரும் பானாரும் ஓடி இருந்ததுன்னா ஏழை மக்கள் நல்லது பண்ணவங்க எல்லாம் வருவாங்க. இப்போ நம்ம ஜெகன்மோகன் ரெட்டி சொல்கிறாங்களா, சொன்ன உடனே சொல்கிறான், ஐயா பாருங்கய்யா உங்களுடைய பேங்க் பாஸ்புக்கை பாருங்கள், எங்களால் பலன் பெற்றீங்கன்னா ஓட்டு போடுங்க. ஜெகன்மோகன் ரெட்டி முடிச்சிட்டார். ஸ்டாலின் என்ன சொல்கிறார், ஏங்க மதிய உணவு திட்டம் கொண்டு வந்தால் இலவச பஸ் பயணம், எனக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க. ஒரு திட்டம் சொல்லுங்கள், ஒரு திட்டம் கேட்டால் வந்து என்ன சொல்கிறார், முத்ரா கடன், கடனை கொடுக்கறதுக்கு என்னங்க இவ்வளோ அழுகுறீங்க, அதுக்கு நீங்கள் விவசாயிகளுக்கு கடனை கொடுக்காம அம்பானி அதானிக்கு கொடுத்ததெல்லாம் வெளியில் வரும்போது, அப்புறம் இதில் நெடுஞ்சாலைத்துறையில் கட்கரியை பற்றி பேசும்போது காலைல நிறைய பேர் கூட கேட்டிருந்தாங்க, நெடுஞ்சாலைத்துறையில் எவ்வளோ ஊழல், இந்த ஊழல் அந்த ஊழல் இல்லை, எல்லாத்துலேயுமே ஊழல். கொரோனா மருந்துக்கு கடிச்ச கம்பெனிலேயே காசு வாங்கியிருக்காங்கன்னா எந்த அளவுக்கு இவங்க புத்திசாலிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. கெஜ்ரிவாலுடைய முக்கியமான கோஷம், ஆனால் அந்த கோஷம் செயல்படுத்த முடியாதுங்கிறது மக்களுக்கு தெரியும். என்னது? தனி மாநிலம். தனி மாநில கொள்கை எந்த கவர்மெண்ட் வந்தாலும் செயல்படுத்தாது. என்ன ஒன்று, கெஜ்ரிவால் நிற்கிறதே 22 தொகுதி. அந்த 22 தொகுதி வச்சுட்டு கெஜ்ரிவால் எப்படி அழுத்தம் கொடுப்பார்? ஆனால் இங்கே இருக்க அங்கே மக்கள்கிட்ட இது பெருசாக எடுபடலைங்க. ஏன்னா இன்னொன்று சுவாதி மாலிக் பிரச்சனையே எடுபடலை. இவங்க எதோ சொன்னாங்க, அதுவும் ஒன்றும் எடுபடலை. அந்த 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 கான்செப்டே இப்போ இல்லை. அங்கே இருக்கக்கூடிய கான்செப்ட் என்னென்னா, மோடி தப்பு தப்பாக பேசுகிறாரு. போன தடவை 7க்கு 7 கொடுத்தோம், 6 பேரை மாற்றிட்டாங்க. கொஞ்சம் புச்சாலி மக்கள் 6 பேரை மாற்றிட்டாங்க. இருக்கிற கேண்டிடேட்டை போடல, ஏன்னா அவங்கெல்லாம் வேலையே செய்யலை. புதுசாக வந்த கேண்டிடேட்டுக்கும் பிரச்சனை, ஏன் போனவன் நீ ஏன் வேலை செய்யலைங்கிற அளவுக்கு போயிடுச்சு. இன்னொன்று, காலையில் வேகமாக உயர்ந்த அந்த வாக்கு சதவீதம்.
நம்ம காலையிலேயே சொன்ன மாதிரி தான், நமக்கு உங்களுக்கு எனக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம், இப்போ மக்களுக்கே தெரியும். இஸ்லாமியர்கள் நிறையா போனால் ஐயோ மோடிக்கு ஓட்டு போட மாட்டாங்க, ஏன்னா அவர் தான் ஸ்ட்ரைட்டாக திட்டுறாரு, ஒரு ஓட்டு கூட உழுவாது, மொத்தமாக உழுவாது. கிறிஸ்துவர்கள் போனால் மொத்தமாக உழுவாது, யாதவர்கள் போனால் மொத்தமாக உழுவாது, இது நம்ம அவங்க ராஜபுத்திரர் மொத்தமாக உழுவாது. அவங்க குரூப் மீடியா குரூப்லேயே போட்டாங்க, ஐயா யாருக்கும் ஓட்டு போடாதீங்கன்னு. ஜாட்டினா ஓட்டும் போயிடுச்சு, எந்த ஓட்டை வச்சு ஜெயிக்க போகிறீங்க? ஒரு பிராமின்ஸ் ஓட்டை வச்சு ஜெயிக்கலாம். பிராமின்ஸே இப்போ சுப்பிரமணிய சாமி இப்போ பேசியிருக்காரு, மரியாதை இல்லாமல் அவனே இவனேங்கிறார், அவர் ஜெயிக்கவே கூடாதுங்கிறார் ஐயா மோடி அவர்களை பார்த்து. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு துணைநிலை ஆளுநர் உத்தரவு போட்டிருக்கிறத இப்போ அங்கே இருக்கக்கூடிய delhi யில் இருக்கக்கூடிய ஆம் ஆத்மியில் இருக்க ஒரு ஸ்போக்ஸ் பர்சன் சொல்கிறாரு. கண்டிப்பாக சாக்சன் அவர்களுக்கும் தெரியும் இது நடைமுறைக்கு தப்பான விஷயம். நாளைக்கு ஏதாவது ஒரு விஷயம்னா என்னங்க ஏங்க அந்த நேரத்தில் என்ன அசம்பாவிதம் நடந்தது நீங்கள் கூட்டம் போட்டீங்கன்னு கேள்வி வரும். ஆனால் அவருக்கு தெரியும் சாக்சனாவுக்கு மேலே இந்தியா கூட்டணி வந்தால் நம்மளை மாற்றிடுவாங்க, போகிற வரைக்கும் கடைசி முயற்சி பண்ணுவோம். பிஜேபி தலைமை சொல்லுது அவர் பண்ணுறாரு. சாக்சனாக்கு இதெல்லாம் உடன்பாடு இல்லாமல் இருக்காது, இதில் உடன்பாடு இருக்காது. மேலேருந்து வந்த தகவல், ஏன்னா பிஜேபியில் இருக்க கேண்டிடேட் சொல்கிறாரு, சொன்னவர் மனோஜ் திவாரிங்கிற மாதிரியான பேர் வருது, அவர் தான் சொன்னார், இல்லை இல்லை நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணி வாக்கு இதை வந்து கம்மி பண்ணுங்க. இப்போ என்னாச்சு, அங்கே வந்து நீங்கள் ஸ்லம் ஏரியாவில் அந்த விஷுவல் பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்லம் ஏரியாவில் ஒரு 10 பேர் நிற்கிறாங்க. நிற்கிறவங்க ஏங்க எவ்வளோ நேரங்க லேட்டு, எவ்வளோ நேரம் லேட்டுன்னு கத்துறாங்க. வெளியில இருந்த ஒருத்தர் காரணமே இல்லாமல் தாமதப்படுத்துகிறாங்க சார். காலையிலலாம் வேகமாக போயிட்டு வேகமாக வந்தோம், இப்போ என்னென்னா சும்மா போயிட்டு மெதுவாக ஸ்லோவாக போகுது சார். அப்போ உள்ளே இருக்கக்கூடிய காங்கிரஸ் இல்லை ஆம் ஆத்மி இவங்கெல்லாம் வெளியிலேருந்து பேசுவாங்க இன்றைக்கி, ஏங்க உள்ளே வந்தால் ஈஸியாக முடிஞ்சிருக்குங்க வேலை, அதை விட்டுட்டு அது இது இந்த உள்ளே அனுப்புறதே ரொம்ப லேட்டாக அனுப்புகிறாங்க. அதாவது என்னென்னா சீப்பை மரத்தை வச்சா கல்யாணத்தை நடத்துகிற மாதிரி இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா கடைசி எட்ஜு வரைக்கும் முயற்சி பண்ணுவோம், 6 மணிக்குள்ளே இவங்க வாக்குப்பதிவு நிறைய ஆயிடக்கூடாது, அந்த அளவுக்கு இந்த போலிங் பூத்தில் வேகமாக நடக்கூடாதுங்க வேலை. அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ பண்ணணும். இன்னும் கூட சொல்லலாம், அதாவது பிஜேபி வேட்பாளர் யாரோ ஒருத்தர் இல்லை இல்லை இங்கே எனக்கு வந்து அந்த மிஷினில் பிரச்சனை இருக்குது செக் பண்ணுங்கன்னு சொல்லி அதையும் டிலே பண்ணலாம். எல்லா விதமான அஸ்திரத்தை எய்தாலும் ஒரு 100 ஓட்டு ஒரு இடத்துல இருக்குன்னா ஒரு 40 ஓட்டு வாங்கி 40 ஓட்டு வாங்கினா 60 ஓட்டாக மாற்றலாம். நீங்கள் 4 ஓட்டு வாங்கினா எப்படி 60 ஓட்டாக மாற்றணும்? இன்றைக்கி பிஜேபிக்கு அதான் நிலைமை. delhi யில் மொத்தமாக ஊற்றி கொண்டு போகிறது பிஜேபியின் மிக இல்லை. ஏன்னா இப்போ அந்த ஆளுநர் அவர்கள் துணைநிலை ஆளுநர் வேகமாக இந்த மீட்டிங் போட்டு காவல்துறைக்கு உத்தரவு போட்டிருக்காருன்னா இது உங்களுக்கு தெரியாமல் இருக்காதா? இப்போ நீங்கள் காவல்துறைக்கு உத்தரவு போட்டால் கெஜ்ரிவால் தரப்பு தெரியாமல் இருக்காது? அங்கேயும் ஆள் இருக்குங்களா, அவங்களுக்கு உடனே தகவல் சொல்ல மாட்டாங்களா? அவங்க என்ன மாதிரி நடவடிக்கை எடுப்பாங்க? அதனால் ஒரு விபரீத எல்லையை நோக்கி இன்றைக்கி மோடி அவர்கள் போயிட்டு இருக்கார். அவர் ஆண்டு கொண்டு இருக்கிற எல்லா ஆளுநர்களும் போயிட்டு இருக்காங்க. நம்ம ஆளுநர் பார்த்தீங்கன்னா நேற்று இது நம்ம திருவள்ளுவர் யாருக்குமே தோணாத ஐடியாங்க, திருவள்ளூருக்குன்னு ஒரு விழா கொண்டாடுறாரு பாருங்க நம்ம ஆளுநர் ரவி. அங்கே தான் நீங்கள் இது பண்ணணும். யாருக்கும் தோணாத ஐடியா. இத்தனை இவ்வளோ நாள் எவ்வளவு ஆளுநர்கள் இருந்திருக்காங்க, யாருக்குமே தோன்றாத ஒரு புத்திசாலித்தனம். ஏன்னா அவர் ஐபிஎஸ் படிச்சிருக்காரு. இன்னொரு ஐபிஎஸ் படித்த அறிவாளி ஐயா அண்ணாமலை, அவர் ஒரு மிகப்பெரிய அறிவாளி. திடீர்னு ஜெயலலிதாமா இந்துக்கள்ன்ட்டாரு. அதிமுகலாம் ரவுண்டு கிட்ட அடிக்கிறாங்க. இப்போ என்ன சிக்கல்னா பிறந்தநாள் வாழ்த்து சொல்கிறதுக்கு நம்ம ஐயா எடப்பாடிக்கு ஃபோன் பண்ணிட்டு எடப்பாடி ஃபோனே எடுக்கலையாம். அதாவது வார்த்தையெல்லாம் ரொம்ப தடிமனாலாம் வந்திருக்குங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதனால் இதெல்லாம் வெளியில் சொன்னால் ரொம்ப கேவலமாக போயிடும், அண்ணாமலைக்கு இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு அந்த வார்த்தையை என்னால் சொல்ல முடியல. அதனால் இன்றைக்கி பிஜேபி தொடர்ச்சியாக எப்படி முடிந்தது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு, முதல்ல காங்கிரஸ் வந்து மாடத்தில் இருக்குன்னு சொன்னாங்களே, இப்போ அந்த நிலைமைக்கு பிஜேபி வரும் அப்படிங்கிற நிலைமை தான் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.